வணக்கம் மேடம், என் பேர் மோகனப்பிரியா. எனக்கு வந்து இந்த A L P வகுப்பை அறிமுகப்படுத்தினது வந்து என்னுடைய கணவர் பாலாஜி. அவர் வந்து இதற்கு முன்னாடி நடந்த பேசிக் வகுப்பில் வந்து அவர் பங்கேற்றிருந்தார். அந்த சமயத்தில் எங்களுக்குள்ளே நடந்த உரையாடல்கள், தகவல் பரிமாற்றம் இதெல்லாம் வந்து எனக்கும் இந்த ஏஎல்பியை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை வந்து கொடுத்தது. எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஜோதிடம் மேலேயோ ஜாதகம் மேலேயோ அவ்வளோ பெரிய ஒரு ஈடுபாடு வந்து இருந்ததில்லை. ஆனால் ஒரு ஒரு நிகழ்வுகள் நடக்கிறப்ப வந்து இது ஏன் நமக்கு நடக்குது அப்படிங்கிற கேள்வி வந்து எப்போதும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு எனக்கே நான் சொல்லிக்கூடிய பதில் வந்து என்னென்னா கர்மா அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து சொல்லி என்னைய சமாதானப்படுத்திப்பேன். பட் ஆனால் இந்த வகுப்புக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கர்மாவோட கான்செப்ட் இன்னும் டீப்பாச்சு. அதே போல் இந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுனால எப்போ எந்த நிகழ்வுகள் நடக்குது அதை வந்து முன்கூட்டியே அறிந்து வச்சுக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய ஏமாற்றங்களோ இல்லை ஒரு திடீர் நிகழ்வுகளோ நம்ம வந்து அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து இது மூலியமாக கிடச்சிது. ஸோ நான் வந்து எப்படி இதை வேலிடேட் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள், அதாவது என் வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சவங்களோட வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை வச்சு அதுக்கும் இதில் சொல்லி கொடுக்குற அந்த பலன் பார்க்குற முறைக்கும் வந்து ஒத்து போகுதா அப்படின்னு நான் வந்து வெரிஃபை பண்ணப்போ எனக்கு எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. ஓகே, இது வந்து நிஜமாலுமே நமக்கு வந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இனிமேட்டு ஃப்யூச்சரில் நடக்க போகிற சில ஈவெண்ட்ஸ் வந்து நம்ம முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அப்போ நமக்கு அந்த ஏமாற்றங்களை வந்து நம்ம தவிர்க்கலாம். எப்படி நம்ம அதை வந்து மு முன்கூட்டியே ஒரு திட்டமிடல் திட்டமிடுதலோட ஒரு புரிதலோடு நம்ம வந்து எப்படி அதை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்து கிடச்சிது, புரிதல் வந்து கிடச்சிது. ஸோ அது வந்து எனக்கு இன்னும் மேற்கொண்டு இதை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தையும் வந்து கொடுத்துருக்கு. ஸோ நான் இதை தொடர்ந்து படிக்கிறதுக்கான முயற்சியை நான் வந்து மேற்கொள்வேன். அதே மாதிரி இதை வச்சு என்னுடைய குடும்பத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க, பழக்கப்பட்டவங்க, இவங்களுக்கு வந்து என்னால் எதை வந்து பார்த்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த ஒரு கைடன்ஸாக அவங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னும் நினைக்கிறேன். ஸோ அது மூலியமாக நான் இதை வந்து என்னுடைய அப்ளைங் the knowledge அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரி நான் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு வந்து இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற நம்மளுடைய ஐயா அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய கோச் பிரியா மேடம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜில் கொடுத்தா அதுக்கு வந்து என்னென்னா அவங்க நேரம் ஒதுக்கி அவங்களுக்கு எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்து என்னையை கரெக்ட் பண்ணி என்னை வழி நடத்துனதுக்கு அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.